சாந்தி என்னது கொஞ்சம் படிச்சு பாரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் ஐயோ ரொம்ப தப்தப்பா இருக்கு நல்லா இருக்கும் படிச்சு பாரு ஐயோ சாந்தி பாருப்பாட்டே அப்படிதான் இருந்தது அப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சு இத பாரு ராத்திரி பதினோரு மணிக்கு மறக்காம இந்த காலையர்கந்துருக்கு அங்க வா என்னன்னு சொல்ற இத பாரு பதினோரு மணிக்கு எல்லாம் மறக்காம வந்துரு என்ன பதினோரு மணி மறக்காத மறக்காதே பதினோரு மணி என்ன எதுக்கு ராத்திரில வர சொன்ன எனக்கு இன்னொரு பயமா இருக்கு கிருஷ்ணா அந்த புக்க படிச்சதுல இருந்து எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு உனக்கு எனக்கும் அப்படித்தான் இருக்கு இப்ப எப்படி இருக்கு 찬디 어어 찬디

ஏற போகுது கால ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு கண்ணத்துல கையை வச்சு கம்முன்னு என்ன அர்த்தம் அந்த கண்ராபி எப்படி என் வாயால சொல்றது சுண்டற தான் சொல்லணும் பின்ன பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கடன் வாங்கிட்டா சொல்லுவாங்க அரசுக்காங்களே எரிச்சல கிளப்புறா சொன்னா தானே புரியும் அதுதானே நேத்து ராத்திரி நான் பாத்ரூம் போயிட்டு வந்தேனா அப்ப அந்த கடைசி வீடு காலியா இருக்கே அது திறந்து இருந்துச்சு துருட துருட வந்துட்டானோன்னு பார்த்தேன்

நானிலே விட்டீங்க ஓடி போயிடுவா அந்த அளவுக்கு விட்டுருவா இப்பவே எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி ரெண்டு பாத்திரமாட்டேன் ஆமா நாளைக்கே அவளை இந்த காலையை விட்டு காலி பண்ணிட்டுதான் மறு பாக்குறீங்க நாளைக்கு என்ன காலி பண்றது இப்பவே அவளை காலி பண்ண வைக்கிறேன் அதை செய்யும் உட்காருங்க சொல்றேன் ரொம்ப அவசரப்படுறியே ஜமுனா காலநில உள்ள எல்லா பொம்பளைங்களும் இருக்கிறோம் பொண்ணைக்கான எங்க அவளது கேக்குற அட இந்த விஷயத்தை அவளும் தெரிஞ்சுக்கிட்டுமேன்னு தான் என்ன முனியமா இதெல்லாம் போய் அவ தெரிஞ்சுக்கணும் அவ பச்சை குழந்தை என்னங்க நீங்க வளர்றவங்கள தகரம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுதானோ இந்த வயசுல தெரிஞ்சுக்காம இந்த வயசுல தெரிஞ்சுக்கறது என்ன விவரமா சொல்றா பாரு கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்க்காருன்னா கோயம்புத்தூர் காரீதான் இவங்க எந்த கூப்பிடுறது நானே கூப்பிடுறேன் கூப்பிடுவேன் சாதிட்டேன் சாந்திட்டேன் இந்த பக்கம் இருந்து வருது வாமா

பகல்ல பேசினா நீ விட மாட்டியே தான் ராத்திரில வர சொல்லி பேசிருக்கு என்னம்மா பேசுனீங்க என்னடி பேசுன சொல்லி தொலை ஆட வயசு பையனும் வயசு புள்ளி ராத்திரியில எனத்த பேசுவாங்க எல்லாம் பல்லான விசிந்தே ஐயா இது என்ன கண்டாவி ஐயோ என் மானத்தை வாங்குறதுக்குனே வந்து பிறந்திருக்கே என்னடி பேசுன என்னடி பேசுன சொல்லி தொலை இருமா சொல்லிடும் பாருப்பா அம்மா கண்ணு சொல்லிடுமா என்ன பேசுனீங்கிறது மட்டும் சொல்லிடுமா அந்த கிருஷ்ணதா ராத்திரி பதினோரு மணிக்கு மேல என்ன அந்த வீட்டுக்கு வரையான்னு கேட்டுச்சு ராத்திரி பதினோரு மணிக்கு மேல அந்த வீட்டுக்கு வர்றியான்னு கிருஷ்ணா உன்ன பாத்து கேட்டுச்சா இல்ல நான் வர சொன்ன அம்மா வாமா ஜமுனா உங்க பொண்ணு ராத்திரி பதினோரு மணிக்கு மேல அந்த பையனை அந்த ரூமுக்கு வர சொல்லிருக்கா தெரிஞ்சுக்கிட்டீங்களா இது தெரிஞ்சுக்காம தையா தக்கான குதிச்சியே இப்ப என்ன சொல்ற பேச மாட்டியே வாய் அடைச்சிருமே உஷா பாத்ததுனால ரெண்டு பேருக்கு சைலண்டா புத்திமதி சொல்லி அனுப்பி இருக்கு

ரிக்ஷாவுக்கு மூன்று ரூபா போதும்னு சொல்லிட்டு இங்க வந்து அஞ்சு ரூபா கேக்குறான் என்ன நீ சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு இன்னும் பயில பாத்துக்கிட்டு இருக்க ஏந்திரி கை கழுவு சாப்பிடலாம் இல்ல நீ எடுத்து வச்சிட்டு போ நான் சாப்பிட எடுத்து வச்சுட்டு போறதா நீ சொன்ன நான் விட்டுடுவேன இந்த பாரு ஆபீஸ் தான் நீ மேனேஜரு நான் முனியம்மா இது சாப்பாட்டு நேரம் இப்ப நான் தான் ஆளினாள் ஏந்திரி சொன்ன கேளு ஏந்திரி ஏந்திரி பார்த்தாலும் இருந்தா எப்படி உங்க அம்மா அப்பா பத்தி தான் தெரிஞ்ச நினைச்சு சாப்பிடாம உடம்பு கடுத்துக்கிற சாப்பிடுமா நீ சாப்பிட மாட்டே நானே ஊட்டி விடுறேன் என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் சாப்பிடு சாப்பிடுமா இன்னைக்குதான் நான் கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டு சும்மா தானா எல்லாம் இந்த முனியம்மாவோட கை ராசி இல்ல முனியம்மா உன் கை ராசி இல்ல உன் மனசுல இருக்கிற தாய் பாசம் ஏது எப்படியோ நீ சாப்பிட்டியே அதுவே எனக்கு போதும்